நான் யார் தெரியுமா? எதனால் பண்ணிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஐபிஎஸ், எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்றாப்புல. பொசுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பொருளாதாரம்லாம் தெரியாதுங்க, நான் லக்னோ ஐஐஎம்ல படித்தேன், எனக்கு பெருசாக பொருளாதாரம்லாம் தெரியாதுன்னு சொல்லி பயங்கரமாக பீத்திக்கிறாப்புல அண்ணாமலை அவர்கள். நான் கேட்குறேன், இந்த கூந்தல்லாம் எதுக்கு சொல்கிறீங்களே? ஐபிஎஸ் படித்தேன்றீங்க, அதுக்கப்புறம் வந்து லக்னோ அது இது என்னென்னமோ சொல்கிறீங்க, என்னத்துக்குன்னு கேட்கேன். என்ன மேட்ருனாங்க, இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து அண்ணாமலை என்னும் பேர் ஆபத்துக்கோட அவங்களுக்கு பின்னாடி அணிவகுத்து போகக்கூடிய இந்த என்ன சொல்கிறது செம்பரி ஆட்டு கூட்டங்களுக்கு அவங்களுக்கான ஒரு பதிவாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மேட்ரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அண்ணாமலை அவர்களின் மீது வந்து ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கு. எங்கன்னா சேலத்தில் வந்து ஒரு தனி நபர் வந்து வழக்கு போட்டிருக்காரு. என்ன வழக்கு அப்படின்னா, பியூஷ் கோயல், அவர் இயற்கை ஆர்வலர், அவர் தான் வந்து இந்த வழக்கை போட்டிருக்காரு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிஜேபியினுடைய பக்கா மட்டமான ஒரு சேனல் எதுன்னா ப்ரமோட் பண்ணுறதுக்காக அவங்க வச்ச ஹனி ட்ராப்பில் விழுந்த ஒரு சேனலு, கேடுகட்ட மானங்கட்ட ஒரு சேனலு, தமிழா தமிழா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல். அந்த சேனலுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூ தீபாவளிக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். அதில் வந்து அண்ணாமலை அவர்கள், அது பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், எக்ஸ் ஐபிஎஸ், ஐஐஎம்ல லக்னோவில் பொருளாதாரம் படித்த மிகப்பெரிய ஒரு மேதை, ஒரு சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கிறிஸ்டின் மிஷினரிஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, சிறுபான்மையினர், அதாவது குறிப்பாக கிறிஸ்தவர்கள், அந்த என்ஜிஓ ஒன்று தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் இது மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. தீபாவளியை வந்து முடக்கணும் அப்படின்றத, இந்துக்களுடைய கலாச்சாரத்தை அழிக்கணும் அப்படின்றதுக்காக கிறிஸ்டின் மிஷினரிஸ் வந்து ஒருத்தங்க ஒரு மிஷினரி வந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் அவங்க முத முதல்ல போட்டிருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறதுனா, இந்துக்களுடைய கலாச்சாரத்தை அழிக்கும் விதமாக, அழிக்கும் நோக்கத்தோடு போடப்பட்ட ஒரு வழக்கு. பட்டாசு வெடிக்கிறது அப்படின்றது இந்துக்களுடைய மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. ஸோ இதில் மேட்ரு என்ன அப்படின்னா, ஸோ ஐபிஎஸ் அப்படின்னு சொல்கிறாரு, என்ன இந்த சட்டத்திட்டங்களை பற்றி கொஞ்சம் கூடவா தெரியாது? அதாவது இதில் நம்ம விளங்கிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாங்க, யாராக இருந்தாலும் சரி பிஜேபிக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா இப்படி தான் இருப்பாங்க. ஸோ இதில் மேட்ரு என்னன்னு பார்க்கும்போது, இந்த கேஸ் வந்து சேலத்தில் போடப்பட்டது. சேலத்துலேருந்து கோர்ட்லேருந்து வந்து சம்மணம் இவருக்கு அனுப்பப்பட்டது அண்ணாமலை அவர்களுக்கு. அந்த சம்மனை பார்த்த உடனே அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது பார்த்தீங்க அப்படின்னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு இந்த வீடியோ போட்டு, இந்த வீடியோவில் வந்து பொது அமைதிக்கு எந்த ஒரு குந்தகமும் ஏற்படலை, பாதிப்பும் ஏற்படலை, அதனால் வந்து இந்த வழக்கை முழுமையாக வந்து தள்ளுபடி பண்ணணும், நான் அந்த சம்மணம் வந்து அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தம்பி போ ஓரமாக உட்காரு அப்படின்னு சொல்லி தலையில தட்டி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ விஜயானந்த் ஒரு நீதிபதி சொல்லியிருக்காரு, இவருடைய பேச்சில் வந்து வெறுப்புணர்வு அப்படின்றது காணப்படுது, ரெண்டு மதத்தினருக்கிடையே வந்து வெறுப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகத்தான் வந்து இவருடைய பேச்சு இருக்குது அப்படின்றத உறுதியாக கண்டுபிடிச்சிருக்காங்க, நீதிபதியே சொல்லியிருக்காப்புல. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இந்த உங்களுடைய பேச்சு அப்படின்றது இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. ஆனால் இனி வரும் காலங்களில் உங்களுடைய பேச்சு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது வெடிகுண்டை வெடிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்த ஏற்படுத்தவும் செய்யலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வீடியோ அப்படின்றது சோசியல் மீடியாவில் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லி அதாவது அண்ணாமலை கொடுத்த மனுவை தள்ளுபடி பண்ணி விட்டாங்க. இப்போ வந்து அண்ணாமலையின் மீது வழக்கு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு யாராவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது குறிப்பாக வந்து இந்த ஆட்டுக்குட்டிக்கு பின்னாடி போயிட்டு இருக்கக்கூடிய அறியாமையில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த செம்மறி ஆட்டு கூட்டங்கள்லாம் வந்து விளங்கிக்கிடணும். பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா வந்து இதுதான் நடக்கும். அதாவது பாசிசம் பாசிசம் அப்படின்றாங்களா, அதனுடைய மூலமே வந்து பிஜேபி தான் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பாசிசம் அப்படின்றது சொந்த நாட்டு மக்களையே வந்து ரெண்டு குழுக்களுக்கு இடையில ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி, ஸோ இவனால தான் அப்படி அவனால தான் இப்படி அப்படின்னு சொல்லி சொந்த நாட்டு மக்களே ஒருத்தங்க மீது ஒருத்தங்களை ஏவி விட்டுறது தான் பாசிசம். அதை தான் வந்து வடக்க கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி. அதன் மூலமாக தான் வந்து அவங்க ஜெயிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அதே ஃபார்முலா தான் வந்து தமிழ்நாட்டிலையும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இங்கே நடக்குமா அப்படின்னா அவங்களுடைய ஒரு கூந்தலும் இங்கே பலிக்காது அப்படின்றது தான் உண்மை. ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொங்கு மண்டலமான கோயம்புத்தூர் எடுத்துப்போம். கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலும் பொதுவாகவே வந்து அங்கே மற்ற மாவட்டங்களை காட்டிலும் பிஜேபி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னா கோயம்புத்தூரில் நடந்த ஒரு சம்பவம், குறிப்பாக வந்து குண்டுவெடிப்பு சம்பவம். அந்த சம்பவத்திற்கு பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பிஜேபி அப்படின்றவங்க ஸ்ட்ராங்கானாங்க. ஸோ அந்த சம்பவத்துக்கு யாரா காரணம் அப்படின்னா அப்போது இருந்த பிஜேபியினுடைய மூத்த தலைவர்கள் தான் காரணம். இப்போ வரைக்குமே அதனோட இம்பேக்ட் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க கோயம் கோவை மக்கள். ஸோ இதே போல தான் வந்து சிறுபான்மையினர் இவங்கன்னா இப்படி தான் அப்படின்னு ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி அதை பெரும்பான்மை மக்கள்கிட்ட வந்து ஸோ இவங்கன்னா இப்படி தான் அப்படின்ற ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி ஏற்படுத்தியே வந்து அவங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதே தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க. ஸோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஆர்எஸ்எஸ்லேயும் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்கிட்ட சொல்கிறாரு, இந்த தேர்தல் பார்ப்பாங்க, அடுத்த தேர்தல் பார்ப்பாங்க, அப்படியே தமிழ்நாட்டில் வர முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டை உடைக்கும் வந்து பிஜேபி தயங்காது, பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன வேணாலும் அப்படிங்கும்போதே தெரியுது. ஸோ பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கால் பதிக்கிறதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க நிறைய இனிமேல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதில் நீதிபதி அண்ணாமலை அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, இவருக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் கூடவா தெரியாது, சட்டத்திட்டம் கூடவா தெரியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க, மிகச்சரியாக தான் பண்ணுறாங்க. பிஜேபி அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ இதோட முடிச்சிருப்போன்ற கிளம்புறது நான் சதீஷ்மா.